சத்தியமாக தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்க கூடாது. ஏன்னா திமுக அவங்களும் எதுக்குறாங்க, நம்மளும் எதுக்குறோம். எதுக்கு போட்டு அவங்களை விமர்சனம் பண்ணணும் தான் நினைச்சேன். ஆனா இந்த பொதுக்கூட்டத்துடைய மொத்த வீடியோ பார்த்த பிறகு விடவே கூடாதுடா. இதான் இவங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு பேராபத்து, பேராபத்து இந்த தமிழக வெற்றி கழகம். ஏன்னா எந்த அடிப்படை கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை, எந்த சித்தாந்தமும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை.
அதே போல ரொம்ப தெளிவா தன்னுடைய கொள்கையை முன் வச்சார். செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. சமூக நீதி, ஜனநாயக அரசியல், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி. பெரியாரை ஏன் நான் வந்து கையில் எடுத்துக்கிறேன், ஏன் வேலுநாச்சியாரை கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அஞ்சலையம்மாளை கையில் எடுத்துக்கிறேன், ஏன் கர்மவீரர் காமராஜர் கையில் எடுத்துக்கிறேன், ஏன் அண்ணல் அம்பேத்கர் கையில் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத மிக தெளிவாக உடைச்சு பேசுறாரு.
லியோ படத்துடைய வசூலை மறைத்து பொய்யான வசூலை காட்டுற நீங்கள் உண்மையானவரா? ஏன்னா ரஜினிகாந்த் முந்திருங்கிற ஆர்வம், ஒரு முனைப்பு, என்னைக்கும் முந்த போறதும் இல்ல, முந்த முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. கேரியரோட உச்சம்லாம் கிடையாது. தமிழ் சினிமால ஒரு எச்சம், அவ்வளவுதான். 10 படம், 10 ஆண்டுகளாக வந்த 8 படங்கள் தோல்வி அடைந்திருக்கிறது ரஜினிகாந்த் அவர்களுக்கு. ஆனா விஜய் கத்தி, துப்பாக்கி, மெர்சலு, தெறி, சர்க்காரு, மாஸ்டரு அப்படின்னு தொடர்ச்சியா கிட்டு கொடுத்தாரு.
ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர்.
அப்ப இந்த 10 ஆண்டு காலத்துல குறிப்பா துப்பாக்கியில் தொடங்கி மாஸ்டர் வரைக்கும் மாபெரும் வெற்றியை கொடுத்தது விஜய் அவர்கள் தான். சமூக அக்கறை உள்ள ஒரு கலைஞன், சமூகத்தில் நடக்கிற அவலங்களை வந்து தன் படத்துல ஏதோ ஒரு வகையில காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கலைஞன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கு, மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு அப்படின்னா விஜய் அவர்களுக்கு தான்.
அன்பார்ந்த மக்களே, யோசிக்கணும், சிந்திக்கணும்.
ஐயோ.